எப்பா எந்திரிச்சு இந்த பிண்டத்தை அதுல கரைச்சிட்டு அப்படியே ஒரு 3 முக்கு முக்கிட்டு வா.
நிரஞ்சா அப்படியே இந்த சைடுல வாயா, இந்த அந்த சைடுல அப்படியே விடலாம். ஏமா அப்படியே இந்த தம்பிக்கு முழுங்கிட்டு வந்தோடனே ஒரு துணி எதை எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா அதை கொடுங்கம்மா, போட்டுக்கட்டும்.
ஆ நான் வாங்கிட்டு வந்திருக்கேங்க, அதை கொடுத்துக்கிறேங்கய்யா.
அம்மாவை நினைச்சு நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வச்சுட்டு வாங்கயா, போங்க.
வாயா எடுத்துக்கிட்டு வா, அப்படி வா.
சரிங்க பெரியம்மா.
ஐயா நம்ம கொண்டு வந்தோம்ல, அதுல துணியெல்லாம் இருக்கும், நிரஞ்சனுக்கு எடுத்துட்டு வா போ.
நீங்களும் வாங்கம்மா, ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வருவோம்.
அப்படியே 3 முழுங்கு முழுகி எந்திரிச்சு வா.
ஏம்மா
சொல்லுங்கய்யா.
படையல் சாப்பாடுலாம் ரெடி ஆயிருச்சுன்னா சாப்பாடு கொண்டு வந்து இவங்களுக்கு வச்சுட்டு காக்கா வந்து சாப்பிடுதா என்னன்னு பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்க மத்தவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு பரிமாறிடுங்க, சரிங்களா?
ஆ சரிங்க ஐயா, அதே மாதிரி பண்ணிடுறோம்.
என்னோட எல்லா தீட்டுமே முடிஞ்சிருச்சுமா, இனி எந்த இதுவும் இல்லை. அவங்க ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையும். நீங்க எதை பத்தி நினைக்காம உங்க இதுல நல்லபடியா இருங்க, சரிங்களா? எந்த குறையும் இல்லை.
ம் சரிங்கய்யா.
ஐயருக்கு காசு கொடுத்து அனுப்பி வையா போ.
வாங்க ஐயரே, உங்களுக்கு எடுத்துறேன்.
ஐயரே சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டே போங்க.
இல்லம்மா, இனி அடுத்த இது ஒண்ணு இருக்கு, அதனால நான் கிளம்புறேன், சரிங்களா? வாங்க, நீங்க வந்து காசு எடுத்து கொடுங்க.
துணியெல்லாம் மாத்திக்கிட்டியாப்பா?
ஆ மாத்திக்கிட்டேன்க்கா.
சரியா, அங்கே சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, வெறும் வயித்தோட இருக்கிற. வாங்க எல்லாரும் சாப்பிடுவீங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறோம் வாங்க. உன் கூடயே இருப்பேன்க்கா, உன் கூடயே இருப்பேன்க்கான்னு. சரி விடு, எப்படியா இருந்தாலும் என் கூடயே இருப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயம்டி, உன்னோட ஆசை எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுவேன். அது மட்டும் இல்லை, நிரஞ்சனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். நீ ஏன் பெருமைப்படுற அளவுக்கு, உன் பேர் மெச்சுற அளவுக்கு நான் அவனை வளர்த்து காட்டுறேன் பாரு. நீ இல்லாத இழப்பு எனக்கு தான் பெருசாக இருக்கே தவிர அவங்களுக்கு அதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்ட மாதிரி கூட தெரியல. ஆனால் உன்னை நினச்சி அவன் வருத்தப்பட்டு ஒவ்வொரு நாளும் துடிப்பான். அதை என் கண்ணால் நான் பார்க்கணும். அக்கா இந்தாங்கக்கா படையல் சாப்பாடு, இந்த வைங்கக்கா வேண்டிக்கிட்டு. உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்க சொன்னேன், எல்லாம் சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். வந்து சாப்பிடுடி, உன் வயிறார நீ சாப்பிட்டாதான் என் மனசு நிறையும். கா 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 கா. ஏக்கா காக்கா வந்து சாப்பிடும், நீங்க வாங்க வந்து சாப்பிடுங்க. அங்க உள்ளவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கணும். போமுதா, முதல்ல எல்லாத்துக்கும் சாப்பாடு வை, எல்லாரும் வயிறார சாப்பிடட்டும். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். ஏக்கா நீங்க ஒழுங்கா சாப்பிட வேற இல்ல, கம்முனு வாங்க, நீங்க வெறும் வயித்தோட இருக்காம. இல்ல முதா. அக்கா அதெல்லாம் பத்திரக்காளி அக்கா ஆத்ம சாந்தி அடைஞ்சிருங்க. நம்ம கூடியே தான் எப்பயும் இருப்பாங்க, சும்மா அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. நீங்க தான் இனிமே இந்த வீட்டுக்கு எல்லாமே. இப்படி நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? வாங்க நீங்க. பத்திரகாளி வந்துட்டியாடி? சாப்பிடு சாப்பிடு, உன் வயிறார நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டது போக தான் மற்ற எல்லாருக்குமே. நல்லா சாப்பிடு.
என்னையா பொண்டாட்டி பிள்ளைங்களா வரலையா?
இல்லைங்கம்மா, காலையில பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் வர முடியல. சரி நீ வீட்டில் இருமா, அங்கேயும் வந்துட்டு உடம்பு கிடம்பு சரியில்லாம பிரச்சனை என்ன பண்றதுன்ட்டு தான் இருக்க சொல்லிட்டு நாங்கெல்லாம் வந்தோம். எங்க வீட்டுல கண்மணியெல்லாம் வரலையா?
இல்லையா, ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும், லீவ் வேற இல்லை, அதனால தான் வரல.
ஏய்யா அவ்வளோதானே, வீட்டுக்கு கிளம்புறது தானே, சாப்பிட்டு முடிச்சிட்டு?
ஆ ஆமாங்க, அவ்வளவுதான், ஒரு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலாம்.
சரிப்பா சரிப்பா. ச்சே, கதிருக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம். இப்போதான் ஞாபகம் வருது. அவன் ரொம்ப பாசமாக இருந்தான் அவங்க மேலே. ச்சே, இப்படி ஆகிப்போச்சே. சரி, அப்புறமேட்டுக்கு எதுவும் கதிருக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். அக்கா சாப்பாடுலாம் எந்த குறையும் இல்லைல்லக்கா, நல்லா இருக்குதானே?
ஆ நல்லா இருக்குங்கப்பா, நல்லாவே சமைச்சிருக்கீங்க.
இன்னும் 2-3 இதெல்லாம் செஞ்சிருப்பேங்க, நேரம் இல்லை அதான் செய்ய முடியல. அடுத்து ஏதாவது ஒரு விசேஷம் வைப்பீங்களா, அப்போ வந்து செஞ்சிட்றேன்.
ம் சரிங்கப்பா.
ஆளுக்கு முன்னாடி எப்படி தலைவர் முக்கு முக்குன்னு முக்கரா இருப்பாரு. நேற்று 4000 ரூபாய் ஒரு இதை பேசி வாங்கிட்டாரு. இந்த தைரியெல்லாம் நம்ம தலைவருக்கு மட்டும்தான் வரும், நமக்கு வராது சாமி. தலைவரே என்ன அமைதியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கா சாப்பாடு?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. எப்பா முதுகு கை கால்ல என்ன வலி வலிக்குது. எம்மாடி அம்மா, வீடு எம்மா பெருசா இருக்குது. இப்படி கூட்டணும் கழுவணும் வைக்கணும்னு தெரிஞ்சிருந்தா சின்னதா ஒரு ரூமோட முடிச்சிருப்பேனே. எவ்வளோ வேலை. அம்மாம்மா முடியலடா சாமி. இந்த பத்திரகாளி எப்படிதான் இந்த வீட்டை எல்லாம் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எப்படி வேலைக்கும் போனான்னு தெரியலப்பா சாமி. நம்மளாலலாம் வீட்டை கூட்டுறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகி போச்சு. இன்னும் துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், சாப்பாடு செய்யணும். ஆமாமாமாமா, ஒரு நாள் பொழுது இந்த சோறு குழம்பு பாக்குறதுலயே போயிரும் போல இருக்கே. பொண்ணுங்க வீட்டுல இருக்காங்க, சும்மா தானே கண்டத்துக்கு சோத்த தின்னுக்கிட்டு இருக்காங்கன்னு எத்தனை நாள் அவளை திட்டியிருப்பேன். ஆனா இன்னைக்குதான் தெரியுது இந்த வீட்டு வேலை செய்யறதுக்கே ஒரு நாள் பொழுது பத்தாதுன்னு. இதுல போதாத வரைக்கும் 3 நேரமும் சமைக்கணும், 2 நேரமும் வீடு வாச கூட்டணும், 2 நேரமும் பாத்திரம் பண்டம் கழுவணும், பிள்ளைங்களை பார்க்கணும், நமக்கு தேவையானதை செய்யணும், வேலைக்கு போகணும். எம்மா பொண்ணா மட்டும் வாழ்க்கையில பிறக்கவே கூடாது சாமி. நம்மளால ஒரு நாள் வேலை செய்யறதுக்கே பெண்டு நிமிந்து போகுது. சரி இந்த குப்பையை அள்ளி கொட்டிவிட்டு அடுத்து வேற வேலையை பார்ப்போம். இதை பண்றதுலயே நமக்கு வேலை ஓஞ்சு போயிருது. இதை முடிச்சுட்டு என்னைக்கு நான் போய் வேலைக்கு போறதுன்னு தெரியல. இப்படியே வீட்லயே உட்காந்துக்கிட்டு இருந்தா பொழப்பு நாரி போயிடும்.
ஏங்க
இவன் யாருன்னு தெரியலையே, புதுசா இருக்கிறான். யாருங்க நீங்க?
ஏங்க லோன் ஆபீசரு.
லோன் எல்லாம் வாங்குற நிலைமையில இல்லைங்க. கடன் வாங்குறதே எனக்கு பிடிக்காது. வேற எங்கிட்டாவது போய் கேளுங்க.
ஏங்க லோன் கொடுத்தவங்க.
லோன் கொடுத்தவனா லோன் வாங்கினவன்ட்டு போய் கேளு, என்கிட்ட கேக்குற?
ஏங்க உங்க பொண்டாட்டி பேர் பத்திரகாளியா?
ஆமா.
அந்த அம்மா தான் எங்க கிட்ட ஆபீஸ்ல வந்து 50,000 ரூபாய் லோன் வாங்கியிருக்காங்க. அதுதான் காசு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
போறவ சும்மா போவான்னு பார்த்தா 50,000 ரூபாய் லோனை வாங்கிட்டு போனாலா? 50,000 ரூபாய் வாங்கி நம்ம கண்ணுல 10 ரூபா கூட கட்டலையே.
ஏங்க 600 ரூபா மாசமா வார வாரம் கட்டணும். போய் நோட்டும் 600 ரூபா காசு எடுத்துட்டு வாங்க.
யோ, என்னையா பேசிட்டு இருக்க? அவ காசு வாங்கினது எனக்கு தெரியாது, என்கிட்ட வந்துட்டு காசு எடுத்துட்டு வான்ற.
ஏங்க நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? அந்த அம்மா எங்க ஆபீஸ்ல வந்து வாங்கினாங்க, 3 வாரம் ஆயிப்போச்சு.
யாருங்க அவ வாங்கினதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுவும் இல்லாம அவ இப்ப உயிரோடையும் இல்ல, செத்து போயிட்டா. அதனால வந்துட்டு வேற என்கிட்ட போய் கேளுங்க, என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காம.
யோ என்னையா பேசிட்டு இருக்க? காசை வாங்கிட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. எங்க அந்த அம்மா?
சுத்த தமிழ்ல தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ இறந்துட்டானே, அவ வாங்கின காசு எனக்கு தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
ஏங்க நீங்க ஹாஸ்பிட்டல்ல படுத்து படுக்கையா இருக்கீங்க, சீரியஸா இருக்கீங்கன்னு சொல்லி தான் எங்க கிட்ட காசு வாங்கினாங்க.
என்னது, நான் படுத்த படுக்கையானா? யோ, நல்லா இருக்கிறேன், எனக்கு என்ன வந்துச்சு? படுத்த படுக்கையா இருக்கணாம்ல. யாராவது ஒருத்தர் லோன் கேட்டு போய் சொன்னா உடனே வந்துடுறது. யார்கிட்ட உன் காசு வாங்கினது எனக்கு தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அவகிட்ட போய் கேளு, இல்லையா அவங்க அக்கா கிட்ட அங்க இருக்கு, அங்க போய் கேளு.
யோ எப்படி காசு வாங்கியிருந்தா உன் கையில தானே கொடுத்துருப்பாங்க. ஒழுங்கு மரியாதையா லோன் கட்டு, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
யோ, எத்தனை பேர் இப்படி கிளம்பிருக்கீங்க? அவ காசு வாங்கினதே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீ பாட்டுக்கு வந்து லோன் காசு 50,000 கொடு 60,000 கொடுன்னு கேட்ப, நான் கொண்டு வந்து கொடுப்பேனா? ஓடி போயிரு சொல்லிட்டேன். இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போன போட்டு சொல்லிவிட்டு உங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சு விடுவேன். ஒழுங்கா ஓடிரு.
யோ என்கிட்ட இது பண்ணிட்டு இருக்காத, நான் யார் எப்படிப்பட்டவனு உனக்கு தெரியாது. ஒழுங்கா லோன் வந்து கட்டிற வழிய பாரு.
நீ எங்க வேணாலும் போய் என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் அந்த இடத்துக்கு வரவே கிடையாது. எனக்கு அங்க என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாது. முதல்ல நீ யாருமே எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி நீ என்னைய பார்த்திருக்கியா? இல்ல லோன் ஆபீஸ் வாங்கின இடத்துல நான் இது வந்தனா? ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்ன சொல்லலாம்? அவ கூட யார் வந்து லோன் வாங்கினா அவங்கள கேளு, என்னைய கேட்காத. கஷ்டப்பட்டு நாங்க சம்பாரிச்சு வச்சிருப்போம் மாமா. அவ போயிற போய் சொல்லி வந்து காசு கேட்டா கொடுத்துருவோம் மாமா. நாங்க என்ன இழுச்ச வாயின்னு தலையில எழுதி ஒட்டி இருக்கா?
காசையும் வாங்கிக்கிட்டு இப்ப என்ன பேச்சு பேசுறான்னு பாத்தியா? முதல்ல அந்த அமுதா, அந்த அம்மா தானே என்னென்ன நடிப்பு நடிச்சுது. முதல்ல அந்த அம்மா போய் 4 பேர் போடுறேன். காசையும் வாங்கிட்டு நம்மளையும் என்ன பேச்சு பேசுறான்னு பாரு. முதல்ல இந்த அமுதா அம்மாவை புடிச்சு 4 போட்டு போட்டாதான் இனி இந்த வேலையை பண்ண மாட்டாங்க.
அத்தை, அமுதா கண்ணு வந்துட்டீங்களாமா? வாங்க. என்னம்மா காரியெல்லாம் முடிஞ்சுதா? ஆ எல்லாமே முடிஞ்சிருச்சு அத்தை. எல்லாம் முடிச்சிட்டு எல்லாமே வீட்டில எல்லாம் கொண்டு போய் பொருளெல்லாம் வச்சுட்டு தான் வந்தோம். சரிம்மா சரி உக்காருங்க, காப்பி வச்சுட்டு வரேன், குடிப்பீங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, அதை சாப்பிட்டதே வயிறு நிறைஞ்சு போயிருக்குது. ஓ சரிம்மா சரிம்மா. எங்க அரவிந்த் பள்ளிக்கூடம் கிளம்புனானா இல்லையா? அந்த பயலா ஏமா நீ வேற, அவன்கிட்ட ஓரியடி ஓரியடி எனக்கு ஒரு வழி ஆகி போகுதுமா. என்னத்த சொல்றீங்க? எங்கம்மா நீ இருந்தா அவன் பள்ளிக்கூடம் போவான், நீ இல்லைன்னா எங்க போவான்? என்கிட்ட அதை ஏமாத்தி இதை ஏமாத்தின்ட்டு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு வாரம் ஆச்சுமா, இன்னைக்காவது கிளம்புடான்னு எழுப்பி எழுப்பி பார்த்தா எந்திரிக்கவே இல்லை. போப்புற என்னமோ பண்ணு அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். கொஞ்ச நாள் பார்த்தா ஒழுங்கா இருந்தான், மறுபடியும் வேலை முருங்கை மரம் ஏறிச்சா ஆளு கொஞ்சம் இல்லைன்னா போதும் வேலையை காட்டிடுவான். நானும் என்னம்மா பண்றது, இந்த வேலையை பார்க்கணும், அங்கே உங்களை ஒரு எட்டு வந்து பார்க்கணும். அடங்கி உடங்கி வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாமா. இருந்தாலும் எப்பப்பா நேற்று ஒரு நடிப்பு போட்டான் பாரு, ஐயோ வயிற்ற வலிக்குது, ஐயோ தலையை சுத்துது, வாந்தி வருதுன்னு. நான் கொஞ்ச நேரத்தில் உசுரே இல்லை பயந்து போயிட்டேன். கடைசியில பார்த்தா ஒன்றும் இல்லை. இவனும் அமுதா கிட்டலாம் எதுவும் சொல்லிடாதம்மா திட்டுவான்னு சொல்லிட்டு இவனும் போயிட்டான். அப்புறம் நான் என்ன பண்றது?
ஆத்தா நீலவேணி, அவனை மட்டும் கோத்து விட்டு என்னையும் சேர்த்து கோத்து விடுறல நீ.
உள்ள போய் வச்சுக்கிறேன் அவனை. ட்ரெயின் வண்டி ஓட்டுனதெல்லாம் போதும், எந்திரி. பெரிய மனுஷன் மாதிரி கொரட்டை வர்றத பாரு. ஆள் இல்லைன்னா ஐயாவுக்கு வலிக்குமா எங்கேயும் எதுவும் போறது வர்றதுன்னா? நட்டிச்சுக்கிட்டு திரிகிறே நீ. கத்தாத கத்தாத. ஆள் இல்லைன்னா அவங்கள போட்டு பாடப்படுத்துவியா? என்ன சொன்னேன்? போவனு ஒழுங்கா இங்க இருந்துகிட்டு ஆடிக்கிட்டு இருக்க கூடாதுன்னு உனக்கு சொன்னனா இல்லையா? அதையும் மீறி இங்க நீ ஆடிட்டு இருக்கனா உன்னையில என்ன பண்ணலாம் சொல்லு. உலகமாக நடிப்பு நடிச்சுக்கிட்டு திரியிற நீ.
ஏமா அமுதா, அமுதா,
அமுதாவா? யாரு வந்து உன்னை பிச்சு போடுற? ஐயோ லோன் ஆபீசரு. ஐயோ இப்ப போய் என்ன சொல்றது? பத்திரகாளி அக்காவுக்கு வேற காசு கட்டணும். இப்ப என்ன பண்றது? போய் அவங்க கிட்ட கேட்டா அந்த அக்கா என்ன என்ன நினைப்பாங்க? சரி ஏதாவது பேசுவோம்.
ஏமா அமுதா,
பத்திரகாளி அக்கா லோனையும் நம்மளே கட்டிடுவோம். வாங்க சார்.
ஏமா என்னம்மா நடக்குது இந்த ஊருக்குள்ள?
என்ன சார் என்ன நடக்குதுன்னா?
ஏமா அந்த பத்திரகாளின்ற லேடி அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாம தான் காசு வாங்கியிருக்காமா?
ஐயோ சார், அந்த அக்கா தவறிட்டாங்க சார்.
இங்க பாருமா, என்கிட்ட இந்த இதெல்லாம் பேசிட்டு இருக்காது. அவங்க வீட்டுல போய் காசு கேட்டா அவங்க புருஷன் என்ன பேச்சு பேசுறாரு தெரியுமா? என்கிட்ட கேட்டா காசு கொடுத்தீங்க வச்சீங்கன்னு சொல்லி. என்னமா நடக்குது நீங்க? உனையும் தூக்கி போட்டு உள்ள போடணுமா?
ஐயோ இல்லை சார், அவங்களுக்கு சேர்த்தே நான் காசு கொண்டு வந்திருக்கேன் சார். அவங்களோனையும் நானே கட்டிடுறேன் சார். நீங்கள் எதுவும் இதா அப்படியெல்லாம் பேசாதீங்க சார். நாங்கள் ஒன்றும் ஏமாத்தணும்ல வாங்கலை சார். ஒரு கஷ்ட சூழ்நிலையில் வாங்கினது திருப்புன்னு இப்படி ஆகும்னு நினச்சி பார்க்கல சார்.
ஏமா கொஞ்சமாவது உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்கா? லோன் வாங்கும் போதே ஆபீசர் சார் கேட்டாரா இல்லையா? அவங்க ஹஸ்பண்டை காட்டுங்க வைங்கன்னு. உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில இருந்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லிங்க தானேமா?
சார் அது வந்து சார்.
இங்க பாருமா, என்கிட்ட வந்து இருந்துன்னு சொல்லிட்டு இருக்காத. அவங்க புருஷன் என்னென்ன பேச்சு பேசுறாரு தெரியுமா? என்னைய தூக்கி போய் உள்ள வைக்கிறாராமா. உங்களுக்கு காசு கொடுத்த பாவத்துக்கு நான் உள்ள போய் நிக்கணுமா?
சார் உங்கள் காலில் கூட உளறேன் சார். அந்த அக்கா ஏதோ சார் மன்னிச்சிருங்க சார். நான் அந்த லோனை கட்டிடுறேன் சார். அவங்க லோனை நானே கட்டிடுறேன் சார். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க சார்.
அந்த ஆளு பேசின பேச்சுக்கும் நீ பண்ணுனதுக்கும் உங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ளதான் வச்சிருக்கணும். என்ன பண்றது, நிலைமை சரியில்லாம தான் நான் அமைதியா வாய் மூடிட்டு இருக்கேன்.
சார் மன்னிச்சிருங்க சார். அவங்க லோனையும் நானே கட்டிடுறேன் சார். அவங்க வீட்டில் யாருக்குமே தெரியாது சார். பிள்ளைங்களுக்காக வாங்கினாங்க சார். அவங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் சிடுமூஞ்சி சார். அவர்கிட்ட சொன்னா புள்ள வளகாப்புக்கு எதுவும் செய்ய மாட்டாருன்னு சொல்லி தான் அந்த அக்கா வாங்கினாங்க. அதையும் ஒழுங்கா தானே சார் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நாளைக்கு தான் சொன்னாங்க.
சரி விடுங்க.
என்னங்க சார், இதில் அவங்களுக்கு சேர்த்து தான் காசு கொண்டு வந்திருக்கேன். புக்கு அவங்க வீட்டில் இருக்குது. புக்கு மட்டும் நான் நாளைக்கு இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்து கொடுக்குறேன் சார். இன்னைக்கு இதை எழுதிக்கோங்க சார்.
அந்த அம்மாவுக்குலாம் நீங்க ஒன்றும் காசு கட்ட தேவையில்லை, நாங்க இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ணிக்குவோம்.
சார்.
உங்ககிட்ட பேப்பர் கொடுக்கும்போது கையெழுத்து போடுங்கன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் நீங்க படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுவீங்க. ஆனா அதுல நாங்க இன்சூரன்ஸும் வச்சிருந்தோம். அந்த அம்மா கையெழுத்தெல்லாம் போட்டாச்சு. நாமினி யார் பேர்ல போட்டிருந்தீங்க அன்னைக்கு?
அவங்க பையன் பேரில் தான் போட்டிருந்தோம் சார்.
சரி, 1 லேக் இன்சூரன்ஸ் போட்டிருந்தோம். அதுல 50,000 வந்து நாங்கள் எடுத்துக்குவோம், நாங்கள் கிளைம் பண்ணி எடுத்துக்குவோம். 50,000 வந்து அந்த பையனை கூட்டிட்டு வந்து நீங்க ஆஃபீஸில் வாங்கிக்கோங்க, சரிங்களா?
ஆ, சரிங்க சார்.
அப்புறம் அந்த அம்மாவோட ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, நான் சார் கிட்ட பேசி வாங்கி கொடுக்குறேன்.
ரொம்ப நன்றி சார், அவசரத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏம்மா, நாங்களும் இந்த கஷ்ட சூழ்நிலையில தாம்மா இருந்து வந்திருக்கோம். அதனால எனக்கும் புரியுது. அந்த ஆள் பேசுனது எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். சரிங்களா? அந்த தம்பியை கூட்டிட்டு வந்து வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றி சார்.
ஆனாலும் அவங்களோட லோனை நீங்க கட்டுறேன்னு சொன்னீங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வேற யாரும் சொல்லுவாங்களான்னு கூட தெரியல. பழகுன இதுக்காக அவங்களோட லோனை நீங்களே கட்டுறேன்னு சொன்னது ரொம்ப பெரிய விஷயம். இந்த குடத்துக்கு நீ நல்லா இருப்பமா.
சரிங்க சார்.